அம்மாடி கியாரா, நீ ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்திருக்கேன்னு அம்மா சொன்னாங்க. அப்புறமா என்ன படிக்கலான்னு இருக்க?
தெரியல ஆண்டி, யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அம்மா மெடிக்கலுக்கு படிங்கிறாங்க, அப்பா இன்ஜினியரிங்க்கு படிங்கிறாங்க, அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆர்ட்ஸ் படிக்கிறாங்க. அது நான் என்ன செய்யணும்னு எனக்கு எதுவுமே தெரியல, அதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ம் சரி, ஏசப்பா கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோ, அவருக்கு சித்தமானதை உனக்கு தருவார்.
சரி ஆண்டி, நீங்கள் தான் எப்பவும் நிறைய வசனங்கள் சொல்லுவீங்களே, எனக்கும் ஏதாவது வசனம் சொல்லுங்க. நானும் அப்போ அந்த வசனத்தை சொல்லி ஜெபிப்பேன்ல.
ஆமாம், அதுவும் சரிதான். நீதிமொழிகள் மூணாவது அதிகாரம் ஐந்து ஆறில் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வசனத்தை உன்னோட மேற்படிப்புக்காக மட்டும் இல்லை, உன் வாழ்க்கை முழுக்க உன் மனசில் நிறுத்தி வச்சுக்கணும். நீ வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய டிசிஷன் எடுத்தாலும் அது என்றைக்குமே உன்னோட சுய புத்தினால எடுத்ததாக இருக்காமல் கர்த்தருக்கு சித்தமானதாக இருக்கணும். நீ உன்னை ஒப்பு கொடுத்தீன்னா கர்த்தரும் கர்த்தருக்கு சித்தமானதை உனக்கு தருவார்.
சரி ஆண்டி.